Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டையை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று செஞ்சு பார்த்தாங்க. அதை எப்படி செஞ்சேங்கிறதான் பார்க்க போகிறோம். தேவையான முட்டையை எடுத்துக்கலாம். நான் ஒரு பவுல் எடுத்து வச்சு ஒரு 3 முட்டை உடச்சிக்கலான்ட்டு உடச்சிட்ருக்கேங்க. 3 முட்டை போதும் அப்படிங்கிறனால, ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சு பார்க்க போகிறேன். அதனால் 3 முட்டையை வச்சு ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்துக்கலான்ட்டு 3 முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. 3 முட்டையை ஊற்றியாச்சு. பாக்ஸை நவுத்தி ஓரமாக வச்சுட்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு ஸ்பூன்ட்ட மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, நான் ஏன் பவுடருக்கு பேர் எழுதி வச்சுருக்கேன்னா, கரம் மசாலாவும் சாம்பார் பவுடரும் ஒரே மாதிரி டப்பாவில் இருக்கும், ஒரே கலராகவும் இருக்குமா, அதனால் கரம் மசாலாவும் எழுதி வச்சுருக்கேன் அதில். அப்புறம் கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதுக்கு மட்டும் தேவையான உப்பு. ஓகேவா? இது வரைக்கும் புரிஞ்சிருச்சுல? எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்க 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 கலக்க. அந்த கடலை மாவு எதுக்கு சேர்த்தேன் அப்படின்னா, அப்போ தான் நல்லா கட்டி கட்டியாக சூப்பராக க்யூப்ஸ் க்யூப்ஸாக வரும். அதனால் நல்லா போட்டு கலக்க கலக்குன்னு எந்த அளவுக்கு கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கலக்கிக்கலாம். ஓகேவா? இப்போது டிஃபன் பாக்ஸோ ஒரு ரவுண்டு டப்பாவோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு அது ஃபுல்லாக வந்து ஆயில் தடவிடுங்க. நீங்கள் எந்த டப்பாவில் முட்டையை வந்து வைக்க போகிறீங்களோ அந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கணும். ரவுண்டு டப்பாவோ எப்படியோ ஃபுல்லாக ஆயில் தடவியாச்சு. ஆயில் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக நல்லா வடித்து வழியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த டப்பாவை நல்லா ஒரு 2 வாட்டி தட்டி ரெடியாக வச்சாச்சு. ஓகேவா? அடுப்பில் இட்லி பாத்திரத்தை வச்சு இட்லி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். அது மாதிரி தண்ணி ஊற்றி தண்ணி சூடானோன்னா அதுக்கு கீழே ஒரு ஸ்டாண்டு போட்டாச்சு. ஸ்டாண்டு இல்லாட்டி ஒரு தட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையை உள்ளே இறக்கி விட்டுட்டு அதுக்கு ஒரு சின்ன தட்டை போட்டு மூடிட்டு வழக்கம் போல் இட்லி பாத்திரத்துக்குள்ளே தட்டை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். ஓகேவா? 10 நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா ஹீட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த மாதிரி சைஸு சின்னதோ பெருசோ சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், பெருசு வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் பாத்திரத்துலேயே வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். சூடு ஆறணுன்னு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த இருக்குது பாருங்கள்.
நான் இந்த சைஸில் கட் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? அந்த கடலை மாவு போட்டால் தான் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். ஓகே, அது வரைக்கும் முடிஞ்சிருச்சு. கட் பண்ணி அதை எடுத்து வச்சுட்டு வானொலி அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றி, ஆயில் காஞ்சோன்னே சோம்பு, பட்டை, கிராம்பு வகையெல்லாம் சேர்த்துக்கிட்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் வெங்காயம் வதங்குறதுக்கு ஏற்கனவே முட்டையிலேருந்து நம்ம உப்பு சேர்த்தாச்சு. சரியா? இப்போ கிரேவிக்கான உப்பு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த எண்ணெயிலே இந்த உப்போடு சேர்த்து வதக்கிட்டா பச்சை வாசனை நல்லா போயிடும். அதனால் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி சின்னமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்க வதக்க நல்லா வதக்கிக்கலாம். கரம் மசாலா, மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் 4 தூளையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எண்ணெயிலே லைட்டாக அப்படி நல்லா வறுத்துக்கிட்டு அந்த மசாலா வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம முட்டை ஆல்ரெடி வந்து வேக வச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எண்ணெய் கசிஞ்சு வர அளவுக்கு கிண்டுனா போதும். இந்த பாருங்க, ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. இந்த தொக்கை இப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். ஆமாம், குழம்பெல்லாம் வைக்க வழி இல்லைன்னா சாதத்தை வச்சு இந்த மாதிரி தொக்கை வச்சு அப்படியே சாதத்தில் அள்ளி போட்டு அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அந்த தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம முட்டையை ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த கியூப்பை ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிக்கலாம். சரியா? அவங்க எல்லாரையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பன்னீர் கட்டி இருக்குல்ல, பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிடும்ல, அது மாதிரி இருக்குங்க. அது சூப்பராக இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு பதிலாக எக்கு பட்டர் மசாலா அப்படின்னு பேர் வச்சுக்கலாமா? ஓகே, இதை அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் அருமையாக இருக்கும். கொஞ்சம் தள தளன்னு வச்சு தோசை சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்போதும் ஒரே மாதிரி ஆம்லேட்டு அவிச்சிட்டு அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு திருப்பு வேக வச்சு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. நான் வந்து ரசம் இன்றைக்கி ரசம் வச்சதுக்கு தான் இது செஞ்சுருக்கேன். சூப்பரான சைடிஷ் வச்சு நாங்கள் சிக்கன் நினச்சேன் பசங்களாம் சாப்பிட போதுங்க. அதுக்கப்புறம் தான் நான் முட்டைன்னு சொல்ல போகிறேன். இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.